இப்பொழுது நிறைய கேள்விகள் எதை கொண்டு வருகின்றது என்றால், இறந்தவர்களின் உருவப்படங்களை எங்கு வைக்கலாம், எப்படி வைக்கலாம், எந்த திசையில் வைக்கலாம் அப்படின்னு நிறைய கேள்விகள் வருவதனால் இந்த கேள்விகளுக்கு பதிலாக இந்த பதிவை நாம் கொடுக்கின்றோம். இறந்தவர்கள் எவ்வாறு இறந்துள்ளார்கள் முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இயற்கை மரணம் எய்தினார்களா அல்லது துர்மரணம் ஏற்பட்டு விட்டதா அப்படின்னு பெரியவங்க கிட்ட கேட்டு இந்த இரண்டு விதமாக இறந்தவர்களின் படி நாம் எப்படி எங்கு வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நாம இப்போ விரிவாக பார்க்க போறோம். இப்போ துர்மரணம் இறந்திருந்தார்கள் அப்படின்னா இல்லத்தில் வைத்து வழிபடுவது அவ்வளவு சிறப்பை தராது. சிறப்பாக இருக்க வேண்டும். இறந்து போனவர்கள் தாய் தகப்பன்கள் இவங்க இவங்களை ஏத்துறதுனால சிறப்பாக இருக்காது அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்கும் இந்த செய்தி. நீர் வைத்து அதில் எட்டு எண்ணிக்கையில் எள் சேர்த்து தாராளமாக அவர்களை நினைத்து வழிபடலாம். இப்படி அவர்களின் உருவப்படம் இல்லாமல் இந்த மாதிரி வழிபடலாம். அமாவாசை காலங்கள்ல அவர்களை நினைத்து இந்த நீர் வைத்து வழிபட்டு கொள்ளலாம் தாராளமாக. இதை நீங்கள் அனுபவத்தில் தான் உணர வேண்டும். எப்படி உணர வேண்டும் என்றால், எவ்வளவோ பேர் சொல்லியிருக்காங்க செய்யலாம் என்று அப்படின்னு உங்களுக்கு யோசனையாக இருந்தது அப்படின்னா நீங்கள் செய்து பாருங்கள். துர்மரணம் ஏற்பட்ட அந்த படம் உங்க வீட்டுல இருக்கிறதுனால இவ்வளவு நாட்கள் எப்படி இருந்தது, இனிமேல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத யோசித்து செயல்படும் பொழுதுதான் சில விளக்கங்கள் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். நிறைய கருத்துக்கள் வருவதினால் எதை செய்வது என்று குழப்பங்கள் வரும் பொழுது நமக்கு நாமே ஆராய்ந்து அதை செய்து கொள்வது மிக மிக நல்லதாக இருக்கும். அடுத்தபடியாக இயற்கை மரணம் எய்தியவர்களின் படங்களை தாராளமாக வைத்து வழிபட்டுக் கொள்ளலாம். மணமான பூக்கள் சூடி மகிழலாம். தினந்தோறும் விளக்கு ஏற்றலாம், வழிபடலாம். விளக்கு எத்தனை எண்ணிக்கை, எப்படி எந்த நேரத்துல ஏற்றணும், எப்பொழுது வேண்டுமானாலும் நினைத்து கொள்ளலாம். சரியான நேரம் அப்படின்னா காலை பதினொன்னு முப்பது மணிக்கு அவர்களை வழிபட உகந்த நேரமாகும். அந்த நேரம் ஏற்ற முடியவில்லை அப்படின்னா அந்த பன்னிரண்டு மணிக்குள்ள நீங்கள் வணங்கிக் கொள்ளலாம். சாயங்கால நேரங்களில் பித்ருக்களை அழைப்பது, வணங்குவது அவ்வளவு சரியான நேரமாக இருக்காது. இந்த அதிகாலை ஆறு மணியிலிருந்து பன்னிரண்டு மணிக்குள்ள நீங்க வழிபடுவது மிக மிக சிறந்த நேரமாக இருக்கும். அவர்களுடைய இறந்தவர்களுடைய ஆடைகள் வெகு நாளாக இருக்கின்றது அப்படின்னா அதை நீங்கள் மரங்கள் சார்ந்த, அதாவது வனங்கள் நிறைந்த பகுதிகளில் அதை சேர்த்து விடுவது மிக மிக நல்லது. வீட்டுல நாங்க ஞாபகமா வச்சிருக்கோம், இது இருக்கிறதுனால எங்களுக்கு நல்ல பாசிட்டிவா இருக்கு, அதாவது நல்ல எங்களுக்கு யோகமாக இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். இல்ல அப்படின்னா மிக பழமையாக இருந்தால், அதாவது இல்ல யோகமா இல்ல அப்படின்னா நீங்க அதை நாம முன்ன சொன்ன மாதிரி செய்து கொள்ளலாம். இறந்தவர்களின் படங்களை எங்கு வைக்கலாம் அப்படின்னு கேட்டா, சின்ன வயதாக இருந்தால் வடக்கு நோக்கியும், முதியவர்கள் என்றால் தெற்கு நோக்கியும் வைத்து தாராளமாக வழிபடலாம். எந்த திசை அப்படின்னா தென்மேற்கு திசையில் வைத்து வழிபடுவது மிக மிக சிறந்ததாக இருக்கும். இந்த மாதிரி வழிபட்டுக் கொள்ளலாம். நிறைய பேருடைய கேள்வி என்பதினால் நாம் வீடியோவாக கொடுத்திருக்கின்றோம்.